Hello students, welcome back to our channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் Tamil Nadu State Board syllabus class 8 கணிதம், அதில் உள்ள இயற்கணிதம் பயிற்சி 3.10, இந்த பயிற்சியில் உள்ள மூன்றாவது வினாவை நாம் இன்று பார்க்கலாம். பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகள். வினா எண் 3. ஓர் இரு சமபக்க முக்கோணத்தில் சம பக்கங்கள் முறையே 5y minus 2 மற்றும் 4y plus 9 அலகுகள் ஆகும். அதன் மூன்றாவது பக்கம் 2y plus 5 அலகுகள் எனில் ஒய்யின் மதிப்பையும் முக்கோணத்தின் சுற்றளவையும் காண்க. இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா இரு சமபக்க முக்கோணம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதனுடைய இரண்டு பக்கங்களும் சமமாகத்தான் இருக்கும். அந்த சமமான பக்கங்களை தான் ரெண்டு சமன்பாடுகளாக கொடுத்துருக்காங்க. அளவுகளாக கொடுக்காம சமன்பாடுகளாக கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தோன்னா 5y minus 2 மற்றும் 4y plus 9. அப்போ இந்த ரெண்டு சமன்பாடுகளும் ஒன்றுக்கொன்று சமமாக தான் இருக்கும். இதை வச்சு தான் இப்போ இந்த கணக்கை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ இந்த கணக்கை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதை சால்வ் பண்ணி அந்த ஒய்யின் மதிப்பை கண்டுபிடித்ததுக்கு பிறகு முக்கோணத்தின் சுற்றளவு கேட்குறாங்க. சுற்றளவுனா என்ன? பெரிமீட்டர். அதாவது அந்த முக்கோணத்தின் மூன்று பக்கங்களின் கூடுதல், அதுதான் சுற்றளவு. அதையும் நம்ம இப்போ பார்க்கலாம்.
இப்போ விடை. இப்போ அங்கே கணக்கில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா இரு சமபக்க முக்கோணம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ இரு சமபக்க முக்கோணம், இப்போ அந்த படத்தை வரைஞ்சிருக்கிறோம். இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமமாக இருக்குது, அதனால இது இரு சமபக்க முக்கோணம். இந்த ரெண்டு பக்கங்களும் சமம்ன்றதை குறிக்கிறதுக்காக இங்கே ஒரு கோடு இங்கே ஒரு கோடு போட்டிருக்கோம். அப்போ இது வந்து ஒரு பக்கம் 5y minus 2 4y plus 9 அப்படின்னு இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் இந்த சமமான பக்கங்களில் எழுதியாச்சு. மூன்றாவது பக்கத்தில் இந்த 2y plus 5 அதை எழுதிட்டோம். இப்போ அடுத்து இந்த ரெண்டு பக்கங்களும் சமம் அப்படின்றனால இந்த ரெண்டு அளவுகளும், அதாவது அளவுகளை நேரடியாக கொடுக்காம சமன்பாடு வடிவில் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் எப்படி தான் இருக்கும்? சமமாக தான் இருக்கும். அதை தான் இப்போ இங்கே எழுதியிருக்கிறோம். 5y minus 2 is equal to 4y plus 9 அப்படின்னு எழுதியிருக்கிறோம். இப்போ அடுத்த ஸ்டெப்ல என்ன பண்ணியிருக்கிறோம்னா இந்த மாறிகள் மாறக்கூடியவை, இந்த ஒய்லாம் இருக்குல்ல, அந்த மாறிகளையெல்லாம் ஒரு பக்கமாகவும் இந்த மாறிலிகள் எண்களில் வந்து மாறிலிகள்னு சொல்லுவோம், ஏன்னா அது மதிப்பு மாறாது, அதெல்லாம் ஒரு பக்கமாகவும் கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ இந்த 4y இந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 4y ஆயிரும். இந்த மைனஸ் 2 is equal டுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் 2 ஆயிரும். அப்போ நமக்கு 5y minus 4y is equal to 9 plus 2. இப்போ 5yல 4y போச்சுன்னா ஒரு ஒய், அதை ஒய்னே எழுதிக்கலாம். 9 ப்ளஸ் 2 11. அதை நம்ம அடுத்த ஸ்டெப்பில் எழுதலாம்.
இப்போ y is equal to 11. இப்போ ஒய்யின் மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து கணக்கில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா சுற்றளவு கேட்டிருந்தாங்க. இப்போ சுற்றளவு என்பது என்ன? ஒரு வடிவமைப்பின் சுற்றளவு என்பது அதன் அனைத்து பக்கங்களையும் கூட்டுவதுதான் சுற்றளவு. அப்போ இங்கே முக்கோணத்துக்கு 3 பக்கங்கள் இருக்கிறனால இதை பொறுத்தளவில் சுற்றளவுன்னா என்ன? 3 பக்கங்களையும் கூடுதல். அப்போ அந்த 3 பக்கங்களையும் நம்ம கூட்டிடலாம். ஒரு பக்கம் என்ன? 5y minus 2, அதோட 4y plus 9 மற்ற சமன்பாடு. இன்னொரு பக்கம் வந்து என்னது? 2y plus 5. இந்த 3 பக்கங்களையும் இப்போ நம்ம கூட்டியாச்சு. இப்போ இதை நம்ம சுருக்குவோம், சிம்பிளிஃபை பண்ணுவோம். 5y plus 4y, 5 plus 4 9 ஆச்சு. அப்போ 9y plus 2y 11y. அப்போ is equal to 11y அப்படின்னு எழுதிட்டோம். ப்ளஸ் இப்போ கூட்டலில் இருக்கிறத கூட்டிக்கிடுவோம். இப்போ இங்கே கூட்டல் குறி இருக்குது, இங்கேயும் கூட்டல் குறி இருக்குது. அப்போ 9 ப்ளஸ் 5 என்ன வரும்? 14 வரும். அதுலேருந்து இங்கே மைனஸ் இருக்கனால இதை கழிக்கணும். அந்த 14லேருந்து இந்த ரெண்டை கழிச்சோம்னா 12. அப்போ நமக்கு ஒரு சமன்பாடு கிடைச்சிருச்சு, 11y plus 12. இப்போ என்ன பண்ணுவோம்? நம்ம ஏற்கனவே ஒய்யின் மதிப்பை கண்டுபிடிச்சிருந்தோம். ஒய்யின் மதிப்பு என்னன்னு கண்டுபிடிச்சிருந்தோம்? 11ன்னு கண்டுபிடிச்சிருந்தோம். அந்த மதிப்பை எடுத்து இந்த ஒய்க்கு பதில் இங்கே பிரதியிடுவோம். இப்போ 11 இன்ட்டு 11 ப்ளஸ் 12, 11 இன்ட்டு 11, 11ஆம் வாய்ப்பாடு பார்த்தோம்னா 11 இன்ட்டு 11 121ன்னு வரும், ப்ளஸ் 12. இது ரெண்டையும் நம்ம கூட்டினோன்னா 133. இதுதான் அந்த முக்கோணத்தின் சுற்றளவு. அது எந்த யூனிட் அலகுமே கொடுக்கனால நம்ம அலகு எதுவும் எழுதலை, இப்படியே எழுதலாம், அல்லது 133ன்னு போட்டு வெறும் அலகுகள் அப்படின்னு எழுதலாம். ஸோ இத்துடன் இந்த விடை முடிவடைந்தது. அடுத்த வினாவிற்கு செல்லலாம்.
பயிற்சி 3.10 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகள். இதில் உள்ள ஐந்தாவது வினாவை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களுக்கு வரைபடம் வரைக. இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா சதுரத்தின் பக்கங்கள் சென்டிமீட்டரில் கொடுத்துருக்குறாங்க, 2, 3, 4, 5, 6. அடுத்து பரப்பளவு சென்டிமீட்டர் ஸ்கொயரில் கொடுத்துருக்குறாங்க, 4, 9, 16, 25, 36. வரைபடமானது ஒரு நேர்கோட்டு அமைப்பை குறிக்கின்றதா? இப்போ நம்ம இந்த சதுரத்தின் பக்கங்கள் அதை வந்து ஒரு கிராஃப் ஷீட்டில் எக்ஸ் அச்சிலையும் பரப்பளவு அதை வந்து ஒய் அச்சிலையும் எடுத்துக்கிட்டு இந்த புள்ளிகளை பிளாட் பண்ணணும். இப்போ 2, 4, 3, 9, 4, 16ன்னு அந்த கிராஃப் ஷீட்டில் அந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணிவிட்டு அந்த புள்ளிகளையெல்லாம் இணைச்சி பார்க்கணும். இணைச்சி பார்க்கும்போது அது ஒரு நேர்கோடாக வருதா அப்படின்னு பார்க்கணும். வந்தால் நேர்கோடு வருதுன்னு எழுதணும். அப்படி வரலைன்னா நேர்கோட்டு அமைப்பை குறிக்கவில்லைன்னு எழுதணும். இப்போ நம்ம இந்த கணக்கினுடைய விடையை பார்க்கலாம்.
இப்போ இந்த கிராஃப் ஷீட்டில் நம்ம எக்ஸ் எக்ஸ் டேஷ் இப்போ எக்ஸ் அச்சை வரைஞ்சாச்சு. வரைஞ்சு இது வந்து ஆதி புள்ளி 0 0 இருக்கும் இந்த புள்ளி. அப்புறம் 1 2 3 4 5 6 7 8 அப்படின்னு வரிசையாக குறிச்சாச்சு. இப்போ இங்கே இந்த 0லேருந்து இது வரைக்கும் உள்ளது வந்து 1 சென்டிமீட்டர். இந்த 1 சென்டிமீட்டரை தான் இந்த எக்ஸ் அச்சை பொறுத்தளவில் நம்ம ஒரு அலகு, ஒரு யூனிட்டாக எடுத்திருக்கிறோம். சரியா? இப்போ இந்த எக்ஸ் அச்சில் நம்ம எதை மார்க் பண்ணியிருக்கிறோம்னா சதுரத்தின் பக்கங்கள், அதை சென்டிமீட்டரில் மார்க் பண்ணியிருக்கிறோம். அதனால அதை இங்கே நம்ம எழுதிக்கிறோம். அடுத்து இங்கே ஒய் அச்சு இருக்கு, ஒய் டேஸ் அப்படியே நேராக மேலே ஒய்ன்னு இருக்கும். இப்போ அங்கே எதை நம்ம எழுதியிருக்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இதுதான் ஒய் அச்சு. ஒய் அச்சில் வந்து எப்படி எழுதியிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக கூட்டிகிட்டு போகுது. இதில் தான் நம்ம என்ன எழுதியிருக்கிறோம்னா பரப்பளவு எடுத்திருக்கிறோம். பரப்பளவு எதில் எடுத்துக்கிறோம்னா சென்டிமீட்டர் ஸ்கொயரில் ஒய்ஹெச்சில் எடுத்திருக்கிறோம். இப்போ இந்த ஒய்ஹெச்சில் இதுதான் ஆதி புள்ளி 0 0. அடுத்தது வந்து 1 சென்டிமீட்டர். இந்த 1 சென்டிமீட்டர் நீளத்தை நம்ம 1ன்னு குறிக்காம 2ன்னு குறிச்சிருக்கிறோம். அடுத்து மறுபடியும் இன்னொரு 1 சென்டிமீட்டரை 4ன்னு குறிச்சிருக்கிறோம். அடுத்ததை 6ன்னு குறிச்சிருக்கிறோம். அப்ப இங்க வந்து ஒய்ஹெச்சில் ஒவ்வொரு 1 சென்டிமீட்டரையும் நம்ம 2 அலகுகளா எடுத்துக்கிறோம், 2 யூனிட்ஸ். இதை வந்து நம்ம அளவு திட்டத்துல ஃபர்ஸ்ட் நம்ம குறிச்சுக்கிறோம் கிராஃப் வரையும் போது. இப்ப இதை தான் இங்க அளவு திட்டமா எழுதியிருக்கிறோம். எக்ஸ் அச்சு 1 சென்டிமீட்டர், எக்ஸ் அச்சில் உள்ள 1 சென்டிமீட்டர் நம்ம ஒரு அலகா எடுத்திருக்கிறோம். அதாவது 1 2 3ன்னு எடுத்திருக்கிறோம். ஒய் அச்சில் உள்ள 1 சென்டிமீட்டரை நம்ம 2 அலகுகளா எடுத்திருக்கிறோம். அப்படின்னா என்ன, ஒவ்வொரு சென்டிமீட்டரையும் 2 4 6ன்னு ரெண்டு ரெண்டா எடுத்துக்கிறோம். இதுதான் அளவு திட்டம். இப்ப கிராஃபை எப்படி பிளாட் பண்றதுன்னு பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் 2 4 இதை எப்படி குறிக்கிறது? இந்த 2க்கு நேரம் இப்படி ஸ்கேல் வச்சுக்கோங்க. அடுத்து இங்க இந்த 4க்கு நேர அப்படியே ஒரு இன்னொரு ஸ்கேலை வச்சு இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல புள்ளி வரும், 2 4. அதே போல அடுத்து 3 9, இந்த 3க்கு நேர ஸ்கேல் வச்சுக்கோங்க. அடுத்து இங்கே தான் கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா பண்ணணும். ஏன்னா இங்க 9 கிடையாது, 8 இருக்கு. அடுத்து என்ன இருக்கு, 10 இருக்கு. அப்ப இந்த 8க்கும் 10க்கும் இடையில உள்ள இந்த இதுதான் 9. இப்போ அதுக்கு நேர ஸ்கேலை வச்சு இந்த இடத்துல பிளாட் பண்ணீங்கன்னா அந்த 3, 9 வந்துடும். அதே போல் அடுத்து 4, 16, இந்த 4க்கு நேர இப்படி ஸ்கேல் வச்சுக்கோங்க. அதே போல் இந்த பக்கம் ஒரு ஸ்கேலை 16க்கு நேராக வச்சு இந்த இடத்துல அந்த புள்ளியை குறிச்சுக்கோங்க. அடுத்து 5, 25, 5 5க்கு நேரம் ஒரு ஸ்கேலை வச்சு இந்த 5 இருக்கிற இடத்துல பிளாட் பண்ணுறோம். அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா 24 இருக்குது, 26 இருக்குது, 25 இல்லை. அப்போ இந்த 24க்கும் 26க்கும் இடைப்பட்ட இந்த இடம் தான் 25. அதுக்கு நேர ஸ்கேலை வச்சு இந்த புள்ளியை பிளாட் பண்ணிடுறோம்.
இப்போ அடுத்து 6க்கு நேர ஸ்கேல் வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணுறோம். அதே இந்த பக்கம் ஒய் அச்சில் 36க்கு நேர இந்த இடத்துல புள்ளியை பிளாட் பண்ணிடுறோம். இப்போ எல்லா புள்ளிகளையும் குறிச்சாச்சு. இப்போ இந்த புள்ளிகளையெல்லாம் இணைச்சு அது நேர்கோடாக வருதா இல்லையான்றதை பார்க்கலாம். இப்போ இந்த கிராஃபை பாருங்க. இந்த ஆதி புள்ளியிலிருந்து அப்படியே இந்த புள்ளிகளை இணைச்சிக்கிட்டே போங்க. இந்த இடத்துல பார்த்தாலே தெரியும், இது ஒரு நேர்கோடு அல்ல, நேர்கோடு அமைப்பே இல்லை. இது வந்து ஒரு கேர்வ், அப்படி ஒரு வரைபடமாக வருது. அதனால நேர்கோட்டு அமைப்பை குறிக்கிறதா அப்படின்னு தான் கேள்வியில் கேட்டிருந்தாங்க. இப்போ பதில் நம்ம இந்த கிராஃப்லேருந்து என்ன எழுதலாம்? இந்த வரைபடமானது ஒரு நேர்கோட்டு அமைப்பை குறிக்கவில்லை அப்படின்னு எழுதிட வேண்டியது. ஸோ இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. மேலும் இந்த பயிற்சியில் உள்ள 6 முதலான கணக்குகளை அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம்.